Jailer படத்தை தொடர்ந்து ஜெய்பீம் பட இயக்குனர் தாசே ஞானவேலோட கூட்டணி அமைச்சிருக்காரு ரஜினிகாந்த். கடந்த சில மாதங்களாகவே இந்த படத்தோட ஷூட்டிங் மும்முரமாக நடந்து வந்த நிலையில கடந்த செவ்வாய்க்கிழமை ரஜினியோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்துடைய vettaiyan teaser வெளியானது. இந்நிலையில் இந்த படம் குறித்து லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினி நடிப்பில் உருவாகிட்டு வரும் வேட்டையன் படத்தில் Fahad fazil நடிக்கும் கதாபாத்திரம் குறித்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக திகழும் ரஜினிகாந்த் தற்போது வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் தற்போது மும்முரமாக நடந்துட்டு வருது. அண்மையில் இந்த படத்தோட டீசர் வெளியாகி இணையத்தில் பட்டையை கிளப்பியது. இந்நிலையில் வேட்டையன் படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியான ஜெயிலர் படத்தில் நடிச்சிருந்தார் ரஜினி. நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆனது இந்த படம். உலக அளவில் இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் அமோகமான வரவேற்பு கிடைச்சது. அத்துடன் பேன் இண்டியாவாக ரிலீஸ் ஆகி வெளியாகி பாக்ஸ் ஆஃபீஸில் 600 கோடிக்கு மேலே வசூலித்து மாஸ் காட்டியது ஜெயிலர். ஜெயிலர் படம் வெளியாகி மிகப்பெரிய ஹிட் அடித்த உடனே ரஜினியின் Thalaivar 170 படத்திற்காக ஷூட்டிங் துவங்கப்பட்டது. லைக்கா நிறுவனத்தோட தயாரிப்பில் தாசே ஞானவேல் இயக்கும் இந்த படப்பிடிப்பு கடந்த சில மாதங்களாகவே மும்முரமாக நடந்துட்டு வருது. இதனையடுத்து ரஜினியோட பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த படத்தோட vettaiyan teaser ரிலீஸ் பண்ணாங்க. இது இணையத்தில் மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. இந்நிலையில் வேட்டையன் படம் குறித்து தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதன்படி இந்த படத்தில் நடிக்கும் Fahad fazil ரஜினியோட மகன் கதாபாத்திரத்தில் நடிப்பதாக சொல்லப்படுது. மேலும் ராணா வில்லன் வேடத்தில் நடிச்சு வருவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதனிடையில் வேட்டையன் பட டீசர் ஜெயிலர் படம் போன்று இருப்பதாக விமர்சனங்கள் இருந்திருக்கு. மேலும் வேட்டையன் படத்தில் பிரபல பாலிவுட் நடிகர் Amithabh bachan மற்றும் மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் உள்ளிட்டோர் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து lokesh Kanagaraj இயக்கத்தில் நடிக்க இருக்கார் ரஜினி. சன் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்பில் உருவாகியிருக்க இந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் துவங்கும் சொல்லிட்டு எல்லாராலும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு லால் சலாம் படம் ரிலீஸ் ஆகுது. லால் சலாம் படத்துடைய சமீபத்திய வீடியோ கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ யூடியூப்பில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட 3 படங்கள் அடுத்த வருஷம் லைனாக ரிலீஸ் ஆகுது. பொங்கலுக்கு ஒரு படம், மேலும் ஜூன் மாதம் ஒரு படம், தீபாவளிக்கு ஒரு படம். இதனால் தலைவர் பார்த்தீங்கன்னா வரப்போகிற 2024 ரொம்பவே பிஸியாக தலைவர் மட்டும்தான் இருக்க போகிறாரு. அப்போ நிறைய பேரோட படங்கள் ரிலீஸ் ஆகுது, கடும் போட்டியாக இருக்க போகுது. சூர்யா, விஜய், அஜித்னு சொல்லிட்டு அந்த போட்டியில் தலைவர் ஜெயிப்பாரா இல்லை யார் ஜெயிக்கிறாங்க, யார் படம் வந்து வசூலை வாரி குவிக்குது, யார் தான் பிளாக் பஸ்டர் ஆஃப் the ஹீரா மாறுறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் சேனலில் போகிற வீடியோஸ் முடிச்சுதான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.